Hi friends, welcome to Pallav vlog. இன்றைக்கி நம்ம ஒரு மீஷோ ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, எவ்ரி மண்டே ஃப்ரைடே நம்ம சேனலில் ரெண்டு வீடியோஸ் வரும். ஒன்று ரிவ்யூவாக இருக்கும், இன்னொன்று வந்து நம்ம பல்லாவரம் ஃப்ரைடே மார்க்கெட்டை பற்றி தான் இருக்குது. ஸோ எத்தனை பேருக்கு நம்ம சேனலில் தெரியாதவங்களாம் அந்த பல்லாவரம் ஃப்ரைடே மார்க்கெட் பற்றி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலில் போய் பாருங்கள். சரி மாமா, நம்ம சப்ஜெக்ட் வாங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூன்னு சொன்னேன்லங்க, மீஷோ ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது பாருங்கள், இதுதான். இது என்னவாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க. நிறைய பேர் வாங்கி நிறைய பேர் யூஸும் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து நிறைய ஆர்டர்ஸும் போட்டிருப்பீங்க. ஸோ இது பாருங்கள், சூப்பராக இருக்குல்லங்க. என்னன்னே தெரியாமல் சூப்பராக இருக்குல்லம்மா அப்படின்றீங்களா? இது நானும் ஏற்கனவே வாங்கிட்டு அது ரொம்ப எனக்கு பிடிச்சி போய் அப்புறம் தாங்க இதை வந்து செகண்ட் டைம் நான் ஆர்டர் போடுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதை வாங்கினீங்கன்னா என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது. ஸோ இப்படி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து வீடியோவில் நம்ம டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் சொல்ல போகிறோம். அப்படி என்னம்மா இது ப்ராடக்ட்டு? தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தெரியாதவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். அப்படி என்னம்மா ப்ராடக்ட்டு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாங்க வீடியோ போகலாம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு, பண்ணலாம், நான் பேசுகிற இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இல்லையா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்றது not compulsory, ஓகேவா? அப்படின்னா ப்ராடக்ட்டு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் போட்டது. இப்போது பார்சல் ஓப்பனிங் வீடியோ பார்த்துடலாமா? நம்மளுக்கு இந்த பிளேடில் கட் பண்ணாதாங்க நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ அதனால் கட் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ இது தாங்க நம்மளோட டோர் மேட்டுன்னு சொல்லலாம், ஃபுட் மேட்டுன்னு சொல்லலாம். எத்தனை பேர் இதை வாங்கியிருக்கிறீங்க? வாங்கிட்டு எத்தனை பேர் பிடிச்சிருக்கு? நிறைய பேர் இதை வந்து நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதை வாங்கிட்டு நான் யூஸ் பண்ண தெரியாமல் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் நான் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மேபி நீங்கள் புதுசாக வாங்கியிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொல்கிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இது என்னது அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அழகான டோர் மேட். டோர் மேட்டுன்னு சொல்லலாம், கிச்சன் மேட்டுன்னு சொல்லலாம், ஃபுட் மேட்டுன்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாங்க. அதனால் அதில் ஒரு தப்புலாம் கண்டுபிடிக்கக்கூடாது, சரிங்களா? ஆனால் இது வந்து கிச்சன் மேட்டு தான். இது ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம கிச்சன் இதில் வந்து நம்ம போட்டுக்கலாங்க இது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெருசு, அதாவது காலில் நம்ம கீழே கிச்சனில் நிற்கும் போது இது போட்டுக்கிட்டு இப்படி நிற்கிறதுக்கு எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள். இருங்க, நான் உங்களுக்கு ஒழுங்காக காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் மேட்டு, இந்த சைஸ், சரிங்களா? இது வந்து தெரியுதான்னு தெரியல. இது ஒரு நார்மல் மேட். இது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா இதுதாங்க ரொம்ப லென்த்தான ஒரு இது. இதை பாருங்க எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள், இவ்வளோ லென்த்துக்கு இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து நம்ம கிச்சன் நம்ம வேலை செய்யும்போது கீழே காலில் போட்டுக்கிட்டு இது வந்து நம்ம நின்று வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும். இதோட வீடியோ வந்து நான் ஏற்கனவே வாங்கி ஒன்று நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அதில் போய் பாருங்கள். இது எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணணும், எப்படி எப்படிலாம் வாஷ் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இது எப்படியோ மேபி ஒரு 10 மந்த்ஸ் பிஃபோராக தான் நான் இருக்கும். அதை வாங்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் நான் திருப்பி இதை ஆர்டர் போட்டேன். இது வந்து ஈஸி டு வாஷ். மழை நாளுக்கு பார்த்திங்கன்னா ரெய்னி சீசனுக்கு இது வந்து ரொம்ப ஆப்டான ப்ராடக்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்குறீங்களா? இதுக்கு வந்து வெயில் வேணும்னு அவசியம் இல்லை, அதுவே அழகாக காஞ்சிரும். சரிங்களா? வாஷ் பண்ணுறதும் ரொம்ப பிரச்சனை இல்லை. சும்மா போட்டு ஒரு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு தொடப்பமோ இல்லை நார்மல் ப்ரஷ்ஷோ போட்டு நம்ம தேய்ச்சோம்னா அழகாக பளிச்சிட்டு ஆயிடுது, வெயில் இல்லாமல் காஞ்சிடுது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய அட்வான்டேஜஸ் இந்த மேட்டில் இருக்குதுங்க. நான் ஏற்கனவே அதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன், வீடியோ காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணுறேன் ஐகார்டில், நீங்கள் அதை போய் அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்னே சொல்லலாம். நான் ஃபஸ்ட் டைம் வாங்கினாலும் அதை யூஸ் பண்ண தெரியாமல் யூஸ் பண்ணி நான் கொஞ்சம் அதை வந்து இது பண்ணிட்டேன். ஸோ என்ன மாதிரி எத்தனை பேர் அது மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணேன்றதை வீடியோவில் எண்டில் வந்து அந்த பழைய மேட்டு போட்டு நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணேன்றதை ரிலீஸ் பண்ணிவிட்டு, ஸோ இனிமேல் இதை பண்ணக்கூடாது அப்படின்றனால தான் நான் வந்து திருப்பி இந்த மேட்டை வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது 100% ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். நான் எல்லாம் ரெண்டாவது ஸ்லிப் ஆகாது. நம்ம நார்மல் மேட்டு போட்டால் காலை வச்சு வைக்கும் போதே கொஞ்சம் ஹைட்லேருந்து இப்படி இறங்கி இப்படி நம்ம இப்படி காலை வைக்கும் போது பாத்ரூமில் அப்படி ஸ்லிப்பாகி ஓடிடும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்காது, ரொம்ப க்ரிப்பாக இருக்கும் இது. ரெண்டாவது வந்து அப்படியே தண்ணியை வந்து அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அது எல்லாமே அந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு வேணுன்னா திருப்பி இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். ஈரம் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியாது. அப்படியே மேபி அது ரொம்ப ஈரமானாலும் நிறையா ஒரு குடம் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்குன்னு இது அப்சர்வ் பண்ணுமான்னு கேட்டால் சத்தியமாக பண்ணாதுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வீர விளையாட்டெல்லாம் விளையாடக்கூடாது. மேபி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றலாம், அவ்வளோதான். நம்ம காலில் எவ்வளோ தண்ணி இருக்குங்க, ஒரு டம்ளராக இருக்க போகுது. கால் மிதி மேட்டுன்னு தான் சொல்கிறோம். ஸோ அந்த காலில் எவ்வளோங்க தண்ணி இருக்கும், ஒரு டம்ளர் தண்ணி கூட இருக்காது. ஸோ அதை வந்து அதை அப்சர்வ் பண்ணும். ஓகேங்களா? நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்க இது. அதுவும் வரப்போகிறது ரெய்னி சீசனாக நம்மளுக்கு மேட்லாம் ரொம்ப தேவைப்படும். மேட்லாம் காயவும் காயாது துவைச்சி போட்டால் இந்த மழை நேரத்தில். அதனால் இந்த மாதிரி நம்ம மேட்லாம் வாங்கி வச்சோம்னா டக்குன்னு நம்ம நிழலில் போட்டால் கூட ஈஸியாக காஞ்சிரும். அதனால் நம்ம வந்து செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. இது தெரிஞ்சவங்க வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தெரியாதவங்க என்னம்மா இது கூட தெரியாத இருக்கிறியா அப்படின்னா நீ கேட்கக்கூடாது. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. என்ன டவுட்டுன்னு கேட்டிங்கன்னா, இது பார்க்க பாருங்கள், இப்படி இருக்கா? இதில் ஏதாவது இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுதா? ஒன்றுமே இல்லை. ஆனால் தரையில் போட்டால் ஒட்டிக்குது, க்ரிப்பாக நிற்கிது. இது என்ன அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக இது ஒரு யோசனை. அது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு யோசனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்குண்டான ஆன்சர் எப்போ கிடச்சிதுன்னா, இந்த மேட்டை வந்து துவைச்சி வெயிலில் போடும்போது தான் எனக்கு அதோட ஆன்சரே கிடச்சிது. என்னம்மா ஆன்சர் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த மேட்டை துவைச்சி வெயிலில் காய போட்டோம்னா அது வந்து என்ன ஆகுது, ஃபுல்லாக மெல்ட் ஆகிடுது. ஸோ மேபி அது வந்து இது என்ன ப்ராடக்ட்டுன்னு எனக்கு சொல்ல தெரியல. பேக்கில் என்ன இருக்குது, எது ஒட்டினா எனக்கு என்ன எப்படி தோணுதா, தார் மாதிரி இருக்குது. ஸோ நான் காட்டுறேன் பாருங்கள். நான் வாஷ் பண்ணி வெயிலில் போட்டு அது தரை கொஞ்சம் ஒரு மாதிரி போயிடுது, ஆனால் பிளாக் கலராக ஆயிடுச்சு. ஸோ மேபி இது பின்னால் இருக்கிறது என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது இருக்கிறதுனால மேபி அது என்ன ஆகுது, வெயிலில் போட்டேன் நான். அது வெயிலில் போடக்கூடாது போல இருக்குது. வெயிலில் போட்டேன், அது என்னாச்சு, தரையெல்லாம் கருப்பாயிடுச்சு. மெல்ட் ஆகி இந்த பேக் சைடில் உள்ளது வந்து மெல்ட் ஆகி அப்படியே தரையில் ஒட்டிக்கிச்சு. ஸோ தரை கொஞ்சம் கருப்பாயிடுச்சு. ஆனாலும் நான் தொடர்ந்து அந்த மேட்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா அதில் அவ்வளோ அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ அதனால் அதை நான் விடலை. திருப்பி செகண்ட் டைமும் இப்போல்லாம் வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிழலில் வெயிலில் போடக்கூடாது, நிழலில் தான் காய வைக்கணும், சரிங்களா? வெயிலில் போட்டால் அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சு போகுது. ஸோ நீங்களாம் வாங்கிட்டு ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு என்ன மாதிரி நீங்கள் வந்து டிசப்பாயிண்டட் ஆகிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால தாங்க இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். வீடியோவோட எண்டில் பாருங்கள். அடுத்த இது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வாங்கினவங்க, தெரிஞ்சவங்க, இந்த விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சவங்க, இதெல்லாம் இவங்கெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது கூட தெரியாதா அப்படின்லாம் கேட்காதீங்க. இது கூட தெரியாமல் எவ்வளோ பேர் என்ன மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இது என்ன பேக்கில் என்ன இருக்குது அப்படின்றத நானும் போய் சர்ச் பண்ணி பார்க்குறேன். இதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஏன்னா எப்படி இது ஆட்டோமேட்டிக்காக போய் அது தரையில் ஒட்டுது? ஏன்னா எந்த இதுவும் இல்லை, பட் தரையில் ஒட்டுது எப்படி? அதனால தான். ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ போடலாம். இது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு தெரிஞ்சால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அது வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. வீடியோவில் எண்டுக்கு வந்திருக்கிறோம். அடுத்த பார்ட் வந்து நான் யூஸ் பண்ணி அதனால் எனக்கு உண்டான டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, டூஸ் சொல்லிட்டேன், டோன்ஸு என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான், சரிங்களா? நிறைய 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 அட்வான்டேஜஸ் இந்த மேட்டில் இருக்குது. ப்ரைஸும் ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். 270 சம்திங் தான் என்னமோ வருது இந்த மேட்டு ரெண்டுமே. அதுவும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணால் ஒரு 10 ருபீஸ் 20 ருபீஸ் குறையுது. மீஷோ ஆப்பை பற்றி நான் நிறைய ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஒரு ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா, the very best ஆப்புன்னு சொன்னிங்கன்னா அதுதாங்க. ஈஸி ரிட்டர்ன் பாலிசி இருக்குது, 7 டேஸ். ரெண்டாவது ரிட்டர்ன் பாலிசி இருக்குதா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த ப்ராடக்டை போடுங்க. சிலதுக்கு தான் இருக்கும், சிலதுக்கெலாம் இருக்காது. ஸோ அதனால் அதெல்லாம் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு ஈஸி ரிட்டர்ன் பாலிசி இருந்தால் போடுங்க. ரிட்டர்ன் பண்ணோன்ற ஒரு இது வரும்போது பார்சல் வந்தவொடனே ஓப்பன் பண்ணி பிரித்து பார்த்துருங்க, ஏதாவது டேமேஜ் இருக்கா, உடனே ரிட்டர்ன் ஆப்ஷன் போயிடுங்க. வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்குள்ள கேஷ் வந்து வந்துடும். அதனால் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணவே வேணாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் மீஷோவில் ஆர்டர் போடணும்னா இருந்தால் இதெல்லாம் ரெண்டாவது போய் ரியல் இமேஜ் பாருங்கள். நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, ரிப்பீட்டடாக புதுசாக இந்த வீடியோ பார்க்குறேன், இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரியல் இமேஜை பாருங்கள். எதுவுமே அந்த ஃபோட்டோவை பார்க்காதீங்க. கீழே நிறைய பேர் ரிவ்யூ வந்து அவங்களோட ரியல் இமேஜோடு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா அது ஃபஸ்ட்டு பாருங்கள். ரெண்டாவது வந்து ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்கள். சைஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, இவ்வளோ சென்டிமீட்டர், இவ்வளோ லென்த்து, இவ்வளோ பிரெத்து, எல்லாம் டீட்டெயிலாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா போடுங்க. இல்லையா பார்சல் வருதா, வந்தோடனே ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு என்ன உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லையா, இல்லை மறந்துட்டு ப்ராடக்ட் போடுறீங்களான்னு கூட ஒரு ஆப்ஷன் இருக்குதுங்க. இந்த மாதிரி எந்த ஆப்பில் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். மேபி நீங்கள் நான் அப்படி தான் ஒரு ப்ராடக்டை ஏதோ யோசனையில் போட்டேன் நான். பை மிஸ்டேக்காக நீங்கள் போட்டிங்களா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்குறாங்க. ரிட்டன் ஆப்ஷன் போடும்போது நிறைய ஒரு 10 இது இருக்குது டிக் பண்ணுறதுக்கு. அதில் ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் மறந்துட்டு போட்டிங்களா அப்படின்னு கூட ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஆப் என்ன கேட்டால் இது வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். ப்ரைஸும் சரி, டெலிவரி தான் கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. இதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தா, மைனஸ்ஸுன்னு பார்த்தா இது ஒன்று தான். மற்றபடி டெலிவரி சரி, ரிட்டன் ஆப்ஷன் சரி, கேஷ் ரிட்டன் பண்ணுறதும் சரி, எல்லாமே சரி, அந்த ப்ராடக்ட் டீட்டெயில் போடுறதை பற்றி சரி, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த ஆப்பில். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி ஆர்டர் போடுறதுக்கு முன்னால் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஆர்டர் போட்டதுக்கப்புறம் ப்ராடக்ட் வந்தோடனே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் நினச்ச மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருந்தால் வச்சுக்கோங்க. வந்துட்டு 10 நாள் கழித்து ஓப்பன் பண்ணி நீங்கள் ரிட்டர்ன் ஆப்ஷன் பண்ணால் அந்த ஆப்ஷனே ஓப்பனே ஆகாது. ஓகேவா? அதனால் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ரிட்டர்ன் போட்டுருங்க. வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. இதை தெரிஞ்சவங்க ரிப்பீட்டடாக நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறேன், இது கூட தெரியாதா, இது கூட தெரியாதா அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறீங்க. தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தெரியாதவங்க இந்த வீடியோ உங்களுக்கு தான் இது.
இதுதான் நம்ம வந்து வீடியோவில் பார்த்த மேட்டுங்க. பிரித்து ஃபுல் வியூ நான் காட்டிக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா மாடுலர்லாம் கிடையாதுங்க. நடுத்தர மக்களோட கிச்சன் மாதிரி தான் என்னது இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இது மேட்டோட லென்த்து பார்த்துக்கோங்க. ஒரு மேட்டு எக்ஸ்ட்ரா குட்டியாக நார்மல் மேட் இருக்கும். இதுதான் லென்த்தெல்லாம் எவ்வளோ இருக்கும் நீங்கள் இதை பார்க்கும்போதே உங்களால் ஓரளவு கெஸ் பண்ண முடியுது. இதோட கரெக்டு ப்ரைஸு நான் வீடியோவில் ஏற்கனவே 270 சம்திங் சொன்னேன். ஸோ அது கிடையாது. என்னம்மா 270ன்ற 390ன்ற அப்படிலாம் கிடையாது. கரெக்ட், இதுதாங்க கரெக்டு. 310 பாருங்க. ஸ்லிப் ஆகுதா பாருங்க. நான் கால் வச்சு தள்ளினா கூட அது வந்து ஸ்லிப் ஆக மாட்டேங்குது. இதோட ப்ரைஸ் 319 ரூபாங்க. சரிங்களா? அது பாருங்க, எவ்வளோ தண்ணி ஊற்றுனா கண்டிப்பாக அது வந்து அப்சர்வ் பண்ணாது. கொஞ்சம் லேட்டாகும், பண்ணும், ஆனால் லேட்டாகும். ஆனால் நம்ம கால் துடைக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் நம்ம காலில் எவ்வளோ தண்ணி இருக்குதோ அது ஒட்டுற அளவுக்கு அந்த அப்சார்ப்ஷன் இருக்கும். இதை பாருங்கள், அங்கே கொஞ்சமாக ஊற்றுனேன், அழகாக அப்சர்வ் பண்ணிக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், ஃபுல்லாக காஞ்சி போய்டும், அழகாக இருக்கும். நான் ஸ்லிப்பரி மேட்டு, ரொம்ப யூஸ்ஃபுல்லான மேட்டு. அதனால் நான் வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த மிஸ்டேக்லாம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த மேட் வந்து லைஃப் வரும். நான் பண்ண சின்ன சின்ன தப்பால் தான் இந்த பழைய மேட்டோட நிலமை எப்படி இருக்குது, அந்த தரை என்ன ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த மிஸ்டேக்கும் நீங்கள் வந்து பண்ணாமல் இருங்க. இது பாருங்கள், இதுதான் நான் வாங்கின பழைய மேட்டு. இது என்ன ஆச்சு, நான் வெயிலில் போட்டதுனால பின்னால் உள்ளதெல்லாம் அது அப்படியே மெல்ட் ஆகி நான் தரையில் இப்படி பண்ணும் போது போடும் போது அது அப்படியே போய் ஒட்டிக்குது. ஒட்டிட்டு அதை எடுத்துடலாம். பட் எடுத்தாலும் தரை கீழே பாருங்கள் இந்த மாதிரி கருப்பாக. ஸோ இதை வச்சு தான் நான் வந்து ஒரு வேளை பின்னால் தார் ஏதாவது இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க. சிரிக்கக்கூடாது இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு. தெரிஞ்சவங்க என்ன அதுன்றதை எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து போது, ஈஸியாக எடுத்தால் போது, அதையும் நான் காட்டியிருக்கிறேன் வீடியோவில். பட் என்ன தான் இருந்தாலும் இது வந்து பாருங்க, பாத்திரம் கழுவுற கூடைக்கு கீழே ஒன்று போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா தண்ணி அதில் வடியும்ல, அதுக்காக வழிஞ்சி வெளியில் போகாதுன்றதுக்காக அதில் ஒன்று போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கனாலும் இதே பிரச்சனை தான் இருக்கும். தண்ணி வெளியே போகாத அளவுக்கு நல்லா அப்சர்வ் பண்ணிடுது. ஆனால் என்ன ஒன்று, இந்த மாதிரி கருப்பாகிடுச்சு தரை. இந்த இடத்துலையும் இப்படி தான் இருக்குது, அந்த இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. நான் பாத்ரூமில் ஒரு இடத்துல போட்டு வச்சுருந்தேன். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா இதே பிரச்சனை தாங்க. அது பாருங்கள், இது வந்து பாத்ரூம் போகிற இடத்துல போட்டு வச்சுருந்தேன்னா அங்கேயும் இதே தான். ஸோ அதனால் நான் கீழே ஒரு நார்மல் மேட்டை போட்டு தான் அதை மேலேயே போட்டிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் இப்படி கருப்பாக இருக்கிறதுனால இது வந்து ஈஸியாக கையிலே லைட்டாக அப்படி ஸ்க்ராட்ச் பண்ணாலுமே வந்துடுது. இருந்தாலும் இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. மேட்டும் இந்த அளவுக்கு இதுவாகாது. அதில் கீழே பாருங்கள், ஒரு நார்மல் மேட்டை போட்டு தான் நான் மேலே இதை போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அது ஒட்டக்கூடாது கீழே அப்படின்றதுனால தான். ஸோ நீங்கள்லாம் வாங்குனீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் யாரெல்லாம் இந்த மிஸ்டேக்கை பண்ணி இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். நான் பண்ண மிஸ்டேக் என்னன்றதை நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் நம்ம வெயிலில் காய போடக்கூடாது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு உடனே நான் வந்து அதை வெயிலில் போடுறதே இல்லை. இப்போலாம் நிழல்லே காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அதனால் இது ஆனால் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது இல்லைங்க. ஸோ நம்ம அதை தான் பார்க்கணும். வருது நம்மளுக்கு ரெய்னி சீசனாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மேட்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பாருங்க, தரையில் இப்படி வந்து சும்மா ஸ்லைட்டாக இப்படி நம்ம நகத்தினால இது பண்ணி எடுத்தாலுமே அழகாக வந்துடுது பாருங்கள். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது ஒரு நாள் மெனக்கெட்டு உட்காந்து எதனா வச்சு தேய்ச்சி எடுத்தால் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் போயிடும். ஆனால் நம்ம இதை வந்து வெயிலில் போடாமல் இருந்தோம்னா இந்த மாதிரி ட்ராபேக்ஸ்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்காது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஸோ அதனால் இந்த மேட்டு வாங்குகிறோம் இல்லையா, நீங்கள் மேட்டு வாங்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்லாம் நம்ம பண்ணாமல் இந்த மேட்டும் ரொம்ப லைஃப் லாங் நம்மளுக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போ நான் வாங்கியிருக்கிற புது மேட்டை நல்லா மெயின்டைன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
மறுபடியும் எதுக்கு இந்த மேட்டை காட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் என்ன ஆச்சு, கீழே தரையில் இருக்கா? ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் காட்டினேன் இல்லைங்க. புதுசாக வாங்குறவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன சொல்ல சின்ன சின்ன டிப்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான். இந்த மேட்டில் ஊற்றின தண்ணியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. அதே மாதிரி கீழே நம்ம எடுத்து பார்த்தாலும் அதில் வந்து அந்த ஈரப்பசையே இருக்காதுங்க. நம்ம வந்து
வாஷிங் மிஷினில் போடுறதோ, இந்த பேக் சைடில் பிளாக்காக இருக்குது பாருங்கள், இதில் வந்து தொடப்பமோ ப்ரெஷ்ஷை போட்டு தேய்க்கிறதோ இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. மேலே மட்டும் நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணாலுமே போதும். இது மேலே வச்சு கால் வச்சு நிற்கும் போது நம்ம நல்ல சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது, நடக்கும் போதே நல்லா இருக்குது. நான் இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். பட் ஃப்யூச்சரில் இது மேலே நின்று தான் கால் வலிக்குதா இல்லையான்றதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேணால் மீஷோ ஆப்பில் போயிட்டு இதை வந்து சர்ச் போட்டில் வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டு சொல்லுங்கள். Thank you.